Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேருக்கு இதெல்லாம் என்னென்னலாம் செய்யலாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதுல குறிப்பா இந்த திருமாங்கல்யம் மாத்துறது அப்படிங்கறத நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. திருமாங்கல்யம் இந்த ஆடி மாசத்துல மாத்தலாமா அப்படின்னு. அதாவது ஆஹ் அது வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வழக்கம் இருக்கும். இப்ப புதுசா திருமணம் ஆயிருக்கு, அவங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது மூன்றாவது மாதமாக வருது அப்படின்னும் பொழுது அதை வந்து அவங்க வந்து பெரியவர்கள் மூலமாக கலந்து பேசி இந்த நாள்ல மாத்தலாம் அப்படின்னு மாத்துறவங்களும் இருக்காங்க. ஆஹ் இல்ல அதுக்குள்ளவே பொண்ணு ஆஹ் மாசமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வழியா இந்த ஆஃப்டர் டெலிவரி குழந்தை பிறப்புக்கு பிறகு மாத்துறவங்களும் இருக்காங்க. அது அவங்க அவங்களுடைய குடும்ப வழக்கம் ஏதோ அதுதான் இல்லையா. அதாவது இந்த ஆடி மாதம் அப்படின்னும் போது ஆஹ் திருமாங்கல்யம் பொதுவாகவே மாத்திக்கலாமா அப்படின்னா ஆஹ் ரொம்ப நஞ்சு போயிருக்கு திருமாங்கல்யம், அது ரொம்ப அழுக்காயிருக்கு, எனக்கு வே வேர்வையினால ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கா இருக்கு, பார்க்கவே நல்லா இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஆஹ் இந்த அமாவாசை வருது இல்லையா, இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்ப்பிறை நாட்கள், அமாவாசைக்கு பிறகு பிரதமை திதி வரும், அந்த பிரதமையில மாத்தக்கூடாது. அதற்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை நாட்கள்ல உங்களுடைய திருமாங்கல்யம் அப்படின்றத மாத்திக்கலாம், மெட்டி அப்படின்றத மாத்திக்கலாம். ஆஹ் இந்த ஆடி மாதத்துல நகைகள் வாங்கலாமா அப்படின்னும் போது அவங்க அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, ஆஹ் இப்பதான் என்கிட்ட பணம் இருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா அது ஏதாவது ஒரு செலவாயிடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, வாங்கிக்கிங்க, ஒன்றும் தவறு கிடையாது. வாங்கிட்டு அதை அப்படியே பூஜை ரூம்ல வச்சுடுங்க, அப்புறம் கொண்டு போயிட்டு பீரோல பத்திரமா வச்சிடுங்க. ஆடி மாதம் முடிந்த பிறகு அந்த வளையல் இல்ல ஏதோ நகை நீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நீங்க போட்டுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஆடி மாதத்துல இந்த புத்தாடை வாங்குறது, இந்த நகை வாங்குறது இதெல்லாம் வந்து நமக்கு பெரியவங்க சொல்லல. அப்ப ஆடி தள்ளுபடின்னு கொடுக்குறாங்களே அப்படின்னு சில பேருக்கு தோணும். ஆடி தள்ளுபடி அப்படிங்கிறது பழங்காலத்துல விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இந்த விவசாயிகள் வந்து பயிர் ஆஹ் விஷயமாக இந்த மருந்து, உரம், ஆஹ் அந்த செலவுகளுக்கெல்லாம் வந்து பணத்தை வந்து செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி செலவு பண்ணவங்களுக்கு இந்த பண்டிகை காலத்துக்காக இந்த ஆடி மாதத்துல அவங்களுக்கு ஒரு சலுகையாக தரப்பட்ட விஷயம் தான் இந்த ஆடி தள்ளுபடி அப்படின்றது. இதை இப்ப நாமளும் புடிச்சிட்டு ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த புத்தாடை வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கு இப்பதான் சௌகரியமா இருக்கு அப்படின்னா வாங்கிக்கிங்க, தவறு கிடையாது. இல்ல ஆஹ் ஒன்னும் இல்ல சும்மாதான் இருக்கிறோம், ஷாப்பிங் போறோம், வாங்கலாமான்னு நினைக்கிறோம் அப்படின்னும் போது அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.